நன்றியுணர்வின் சக்தி. வெகு நாட்கள் முன்பு பாலை நிலத்தில் பரிதவித்து வாழ்ந்த ஒரு பறவை பாலைவனத்தின் வெப்பத்தால் தன் உடலிறகுகள் அனைத்தையும் இழந்து உண்ணவும் பருகவும் எதுவுமின்றி தவித்துக் கொண்டிருந்தது. தங்குவதற்கு ஒரு கூடு கூட இன்றி தன் வாழ்வை சபித்த வண்ணம் அல்லும் பகலும் வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் ஒரு ஞானி அப்பாலை நிலத்தை கடந்து செல்வதைக் கண்ட அப்பறவை அவரிடம், எங்கு செல்கிறீர்கள் என்று கேட்டது. முக்காலத்தையும் உணர்ந்த என் குருவை சந்திக்க செல்கின்றேன் என்று அவரும் பதில் கூறினர். உடனே அப்பறவை, என்று என் துன்பங்கள் முடிவுறும் என்று அவரிடம் கேட்டு சொல்லுங்கள் என்று பறவை கேட்டது. கண்டிப்பாக கேட்டுச் சொல்கிறேன் என்று கூறிச் சென்றார். தன் குருவை அடைத்த அத்தூதர் இறைவனிடம் அப்பறவையின் பரிதாப நிலையை விளக்கிக் கூறி, எப்பொழுது அதன் துன்பம் முடிவுறும் என்று கேட்டார். இன்னும் 7 பிறவிகள் அப்பறவை அது அனுபவிக்கும் துன்பத்தை அனுபவித்தாக வேண்டும். அதுவரை அப்பறவைக்கு எவ்வித இன்பமும் இல்லை என்று குரு பதில் கூறினார். இதை கேட்டால் ஏற்கெனவே சோர்வுற்றிருக்கும் அப்பறவை மேலும் மனமொடிந்து போய்விடுமே என்று எண்ணிய ஞானி, இதற்கொரு நல்ல தீர்வை கூறுங்கள் ஐயா என்று குருவை பணிந்து வேண்டினார். குருவும் மனமிரங்கி ஒரு மந்திரத்தை திரும்ப திரும்ப கூறினால் நன்மை விளையும் என்று சொல்லி மந்திரத்தையும் கற்பித்தார். அனைத்தும் நன்மைக்கே, அனைத்திற்கும் நன்றி என்பதுவே அந்த மாமந்திரம். குரு கற்பித்த மந்திரத்தை ஞானியும் அப்பறவைக்கு கூறிச் சென்று விட்டார். 7 நாட்களுக்கு பின் அந்த ஞானி அப்பாலை நிலத்தை கடந்து சென்ற போது அந்த பறவை மிகுத்த ஆனந்தத்துடன் இருப்பதைக் கண்டார். அதன் உடலிறகுகள் முளைத்திருந்தன. அப்பாலை நிலத்தில் ஒரு சிறு செடி முளைத்திருந்தது. ஒரு சிறிய நீர்நிலையும் அங்கு இருந்தது. ஆனந்தத்துடன் அங்குமிங்கும் மகிழ்வுடன் அப்பறவை அலைந்து திரிந்து கொண்டிருந்தது. ஞானி மகா ஆச்சரியம். 7 பிறவிகளுக்கு இன்பமே இல்லையென குரு கூறினாரே, இன்றெப்படி இது சாத்தியமென எண்ணி அதே கேள்வியுடன் குருவை பார்க்கச் சென்றார். குருவிடம் கேள்வியை கேட்டபோது அவர் கூறிய பதில் இதுவே. ஆம், 7 பிறவிகளுக்கு அப்பறவைக்கு எவ்வித மகிழ்வும் இல்லையென்ற விதி இருந்தது. உண்மைதான். ஆனால் அனைத்தும் நன்மைக்கே, அனைத்திற்கும் நன்றி என்ற மந்திரத்தை அப்பறவை எல்லா சூழலிலும் மாறி மாறி கூறியதால் நிலைமை மாறியது. பாலையின் சுடுமணலில் விழுந்த போது நன்றி சொன்னது. வெப்பத்தில் வருந்தி பறக்க முடியாது தவித்த போதும் நன்றி சொன்னது. சூழல் எதுவாயினும் நம்பிக்கையுடன் சொன்னது. எனவே 7 பிறவியின் ஊழ்வினை பயன் 7 நாட்களில் கரைந்து மறைந்தது என்று பதில் கூறினார். ஞானியும் தன் சிந்தனையிலும் உணர்விலும் வாழ்வை நோக்கும் கோணத்திலும் வாழ்வை ஏற்றுக்கொள்வதிலும் ஒரு மாபெரும் மாற்றம் விளைந்தது.
ஞானி அந்த மாமந்திரத்தை தன் வாழ்வில் உபயோகிக்க ஆரம்பித்தார். சந்திக்கும் எல்லா சூழல்களிலும் அனைத்தும் நன்மைக்கே, அனைத்திற்கும் நன்றி என்று உளமாற கூற ஆரம்பித்தார். அதுவரை அவர் பார்த்திராத கோணத்தில் பார்க்க அந்த மந்திரம் உதவியது. அதைப்போல் நாமும் பொருளாதாரம், சமுதாய வாழ்வு, வியாபாரம், நண்பர்கள், வேலையாட்கள், உடன் பணியாற்றுவோர் என அனைத்திலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே, எனவே நன்றி நன்றி என்று எல்லா நேரங்களிலும் உளமாற கூறுங்கள். இந்த கதையை மனைவி மற்றும் குழந்தைகளிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களது வாழ்விலும் மாபெரும் மாற்றங்கள் வரும். இந்த எளிமையான மாமந்திரம் வாழ்வில் மாபெரும் மாற்றங்களை கொண்டு வரும். தன்னம்பிக்கை எவ்வளவு சக்தி மிக்கது. தன்னம்பிக்கை ஊட்டும் ஒரு எளிய வார்த்தை, ஒரு எளிய சிந்தனை நமது ஊழ்வினையின் பாரத்தை கரைத்து மறையச் செய்யும் சக்தியுடையதாக இருக்கின்றது. இந்த மந்திரத்தை அறியாமல்தான் பிறவி மேல் பிறவியாக கர்ம வினையை சுமந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த மாமந்திரத்தை தொடர்ந்து மனதினுள் உச்சரித்து வருவோமெனில் வாழ்வில் மாற்றங்களை உருவாக்கி உணர்வோம். அனுபவ அறிவு. ஏன்டா சளி பிடிச்சிருக்கா, சரியா தூங்கலையா, குரல் கம்முது என்று கேட்டு பதறும் நம் அம்மாக்கள் எந்த பல்கலைக்கழகத்திலும் MBBS பட்டம் பெற்றிருக்கவில்லை. வானம் வடக்கே கருக்கலா இருக்கு, மழை வருமாட்டு இருக்கு, மாடில காயிற வத்தலை எடுத்துட்டு வா என்று சொன்ன பாட்டி வானிலை அறிவியல் படித்தது இல்லை. ஆடிப்பட்டம் தேடி விதை என இன்றைக்கும் சொல்லும் வரப்புக்குடியானவன் விவசாயக் கல்லூரிக்குள் மழைக்கு கூட ஒதுங்கியது இல்லை. முந்தா நாள் சமைத்த கறி அமுதெனினும் அருந்தோம் என பாடிய தேரன் சித்தர் மைக்ரோபயாலஜி தேர்வுகளில் தேறியது இல்லை. செந்தட்டிக்கும் ஓடை திருப்பிக்கும் கொஞ்சம் உடம்புக்கு ஆகலை. எங்கேயோ நின்னுட்டு இருக்குங்க புடிச்சிட்டு வாரேன் எனச் சொல்லி மேய்ச்சல் நிலத்துக்கு ஓடும் சடையனுக்கு 60 ஆடுகளில் 2 மட்டும் காணவில்லை என்பதை கண்டுபிடித்து போதாக்குறைக்கு அதற்கு உடம்பும் சரியில்லை என்றும் சொல்லும் அறிவாற்றலை எந்த வெட்னரி கல்லூரி படிப்பும் படித்தது இல்லை. அப்புறம் எப்படி இவர்கள் எல்லாம் இப்படி துல்லியமாக கணக்கிடுகிறார்கள்? அப்போது எங்கிருந்து வந்தது இந்த அறிவியல்? இப்போது எங்கே போனது அந்த அனுபவம்? ஒவ்வொரு மனிதனும் அக்கறையுடன் அடுத்த தலைமுறைக்கு கடத்திய காய்ப்பு உவப்பில்லாத அனுபவம்தான் அந்த அறிவு. வள்ளுவன் சொல்லும் மெய்ப்பொருள் காணும் அறிவும், பாரதி சொன்ன விட்டு விடுதலையாயிருந்த மனமும் சில காலமாக ஒட்டு மொத்தமாக காணாமல் போனதில் தான் அத்தனை அறிவையும் இழந்து வருகிறோம். மம்மி எனக்கு ஒயிட் சட்னி தான் வேணும், கிரீன் சட்னி வைக்காதே சொல்லிட்டேன் என பள்ளி செல்லும் குழந்தை உத்தரவிடும் போது எப்போது முதல் ஏசியன் பெயிண்டில் சட்னி செய்யத் தொடங்கினார்கள்?
என்றே மனம் பதறுகிறது. அந்த குழந்தையிடம் கிரீன் சட்னின்னா என்ன தெரியுமா என கேட்டால் நிச்சயம் தெரிந்திருக்காது. ஏனென்றால் சொல்லித்தர அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நேரம் இல்லை. இந்த மௌனங்களும் அவசரங்களும் தொலைத்தவை தான் அந்த அனுபவ பாடம். தொலைக்காட்சி விளம்பரங்கள் சொல்லிக் கொடுத்து புரோட்டீன், கலோரி, விட்டமின் பற்றிய ஞானம் பெருகிய அளவுக்கு கொள்ளும் கோழிக்கறியும் உடம்புக்குச் சூடு, எள்ளும் சுரை காயும் குளிர்ச்சி, பலாப்பழம் மாந்தம், பச்சை பழம் கபம், புளிதுவர் விஞ்சிக்கின் வாதம் என்ற வார்த்தைகள் வழக்கொழிந்து போய்விட்டன. அதென்ன சூடு குளிர்ச்சி? அப்படியெல்லாம் ஒன்னும் கிடையாது. இந்த தெர்மாமீட்டர்ல உங்க சூடு எங்கேயாவது தெரியுதா என இடைக்கால அறிவியலிடம் தோற்றுவிட்ட அந்த கால அறிவியலின் அடையாளங்களை வணிக உலகமும் தன் பங்குக்கு சிரச்சேதம் செய்துவிட்டது. விளைவு, லெஃப்ட் ஐப்ரோ ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட நாளைக்கு ஒரு அப்பாயின்ட்மெண்ட் எனும் அம்மா. சாப்பிடவே மாட்டேங்கிறான்ல, அதான் 3500 ரூபாய்க்கு இந்த எனர்ஜி ட்ரிங்க் என்று அக்கறை காட்டும் அப்பா. பியூஸ் போயிருச்சா? எனக்கு என்ன தெரியும், போய் எலக்ட்ரீஷியனை கூப்பிடுங்க என எரிந்து விழும் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படித்த அண்ணன் போன்றவர்களின் எண்ணிக்கை அதிகமாகி விட்டது. வயிறு உப்புசமாயிருக்கா? மாந்தமா இருக்கும் கொஞ்சம் ஓமத்தை வாணலில லேசா கருக்கி 4 டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க வெச்சு ராத்திரி கொடு என்ற அனுபவத்துக்குள் அறிவியல் ஒளிந்திருக்கிறது. 7 மாத குழந்தைக்கு மாந்தக்கழிச்சல் வந்தபோது வசம்பை சுட்டு கருக்கி அந்த கரியை தாய்ப்பாலில் கலந்து கொடுத்த தாய்க்கு இன்று திட்டு விழுகிறது. கை குழந்தைக்கு ஏன் வசம்பை கொடுத்தே? குழந்தைகளுக்கு வசம்பை கொடுக்கக்கூடாதுன்னு அமெரிக்காவுல எச்சரிச்சிருக்காங்க என்று கரித்து கொட்டுகிறார்கள். வசம்பில் 0.04% மட்டுமே உள்ள அசரோன் என்ற பொருள் நச்சுத்தன்மை கொண்டது என இன்றைய விஞ்ஞானம் கண்டறிந்திருக்கலாம். ஆனால் வசம்பைச் சுட்டுக்கறுக்கும் போது அந்த அசரோன் காணாமல் போய்விடும் என்பதை அன்றைய அனுபவ அறிவியல் உணர்ந்திருந்தது. பேச்சு வர தாமதமாகும் குழந்தைக்கும் மாந்த கழிச்சலுக்கும் இன்னும் பல குழந்தை நோய்க்கும் மிக அற்புதமான மருந்தாக விளங்கும் வசம்புக்கு பாட்டி வைத்திய பெயர் என்ன தெரியுமா? பிள்ளை வளர்ப்பான். சளி பிடிச்சிருக்கா? கற்பூரவல்லில பஜ்ஜி போட்டு கொடுங்க. மத்தியான ரசத்தில் கொத்தமல்லியோட கொஞ்சம் தூதுவளை, கொஞ்சம் துளசி போடுங்க. மலச்சிக்கல்ல கஷ்டப்படுறானா? ராத்திரில பிஞ்சு கடுக்காயை கொட்டையே எடுத்துட்டு வறுத்து பொடி செஞ்சு கொடுங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலக்காய், சீரகம் இந்த அஞ்சையும் வறுத்து பொடி செய்து சரிக்கு சரியா பனைவெல்லம் கலந்து 3 சிட்டிகை கொடுத்தா பசிக்கவே பசிக்காத பிள்ளை கனகன்னு பசி எடுத்துச் சாப்பிடும். வாய்ப்புண்ணுக்கு மணத்தக்காளி கீரையில சிறுபருப்பு போட்டு கொஞ்சம் தேங்காய் பால் விட்டு திருநெல்வேலி சொதி செஞ்சு கொடுங்க.
பித்த கிறுகிறுப்புக்க முருங்கைக்காய் சூப், மூட்டு வலிக்க முடக்கத்தான் அடை, மாதவிடாய் வலிக்கு உளுத்தங்களி, குழந்தை கால்வலிக்கு ராகி புட்டு, வயசு பெண் சோகைக்கு கம்பஞ்சோறு, வயசான தாத்தாவின் கால்வீக்கத்துக்க வாழைத்தண்டு பச்சடி என விரியும் இந்த பட பட பட்டியலில் இடம் பெற்றிருக்கும் அத்தனையும் சில நேரம் மருந்துகள், பல நேரம் மருத்துவ உணவுகள். காப்புரிமை பிடியில்லா இந்த அடுப்பங்கரையின் அறிவியல் நம் தொன்மை சிறப்பு மட்டுமல்ல, வரும் நாட்களில் தொற்று நோய் கூட்டத்தின் பிடியில் நாம் சிக்கி தவிக்காமல் இருக்க உதவும் ஒரே வழி. ஜீரோவை கண்டுபிடித்து இன்றைய கணிதத்தின் அச்சாணியை தந்த தேசம் இது. பை என்றால் 22 கீழ் 7 என்ற பரிச்சயமே இல்லாத வெகு காலத்துக்கு முன்னரே சுற்றளவுச் சூத்திரத்தை கச்சிதமாக தெரிந்து கொண்டு நிலத்தை அளந்த கொத்தனார்கள் புழங்கிய மண் இது. ஆறறிவதுவே அதனொடு மனமே என் மனதின் முதல் சூத்திரத்தை 30 தலைமுறைகள் முன்பே தொல்காப்பியம் எழுதிய ஊர் இது. இத்தனை காலம் நாம் காத்து வந்த அறிவியலை எந்த நெருக்கடியிலும் இழக்கலாமா?